ஒரு லக்ஸரியான புத்தம் புதிய வீடு தேடுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடு வந்து 3 BHK first floor இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஒரு சூப்பரான இன்டீரியரோட ஆல்மோஸ்ட் 3.5 lakhs வந்து இன்டீரியருக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டுருக்காங்க. பிக்கஸ்ட் ப்ரீமியம் பார்க்கிங் ஏரியா, அது ஒரு பெரிய சிறப்பு இல்லைங்களா? விலை வந்து ஆக்சுவல் காஸ்ட் வாங்கின காஸ்ட்டுக்கே கொடுக்குற ஓனர். இந்த கட்டினது வந்து ராகவேந்திரா பில்டர்ஸ், ஃபேமஸான பில்டரு, ட்ரஸ்டடான பில்டரு. அது ஒரு பெரிய சிறப்பு. லோனுக்கு உங்களுக்கு போட்டுக்கலாம். இன்னைக்கு திருவிகை நகர் சூப்பரான ஏரியால ஒரு லக்ஸரியான வீடு. இந்த வீடு வந்து 3 BHK car parking எல்லாமே இருக்குது. ஒரு சூப்பர் லொகேஷன் இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ட்ரோன்ல பாருங்க. ஸோ இதாங்க பார்க்கிங் ஏரியா. இது பூரா இருக்கக்கூடிய 8 வீடுக்கும். இப்போ நம்ம வாங்க போற வீட்டுக்கு இதுதான் பார்க்கிங் ஏரியா. மெயின் ரோட்ல போற மாதிரி ஒரு ப்ரீமியம் ஏரியா. வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் ஒரு லக்ஸரியான அல்ட்ரா லக்ஸரியான வீடு பார்க்குறோம். வாருங்கள். ஸோ அழகான main door, teak wood frame, டீ குட்டில் நல்லா திக்னஸாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான இன்டீரியரோட ஆல்மோஸ்ட் 3.5 lakhs வந்து இன்டீரியருக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ டிவி கபோர்டு, ஸோ மேலே ஃபால் சீலிங், ஆசிடிஸ் ஃபிட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு வந்து உண்மையிலே புத்தம் புதுசு. இந்த ஏரியாவில் தேடுறவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். பொறுமையாக பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, 1364 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இப்போ நம்ம இது வந்து டைனிங் ஏரியா. கிச்சனுக்கு பால்கனி இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இப்போ கிச்சன் பார்த்துட்டு பெட்ரூம் போகலாமா? ஸோ கிச்சனுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே யூசபிள் ஏரியா. ஸோ இது வந்து பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜும் வச்சுக்கலாம். நீங்கள் மேலே கபோர்டு இருக்குது. ஸோ வாங்க இங்கே பாருங்கள், ஃபுல்லி கம்ப்ளீட்லி மாடுலர் கிச்சன் உள்ள கிச்சன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கிச்சனே ரொம்ப ஸ்பேஸாக இருக்குது பாருங்கள். இந்த வீட்டில் எல்லாமே ஸ்பேஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இப்படி வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா, யூசபிள் ஏரியா. இது பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே கபோர்டு, எல்லாம் வுட் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணிருக்காங்க. இங்கே க்ளோஸாக இருக்குது, இங்கேயும் க்ளோசிங்காக இருக்குது. இது கம்ப்ளீட்லி ஏசி போட்டிங்கனாக்கா இது கண்டிப்பாக இதுக்கும் ஒர்த்தாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு காமன் பாத்ரூமு. இங்கே வாங்க. ஸோ இங்கே வந்து டைனிங் ஏரியாவில் அழகாக விண்டோ. இது பாருங்க, இது ஒரு விண்டோ, இது வந்து ஒரு பால்கனி. இந்த பால்கனி தான் சூப்பர். ஒரு ஸ்லைடிங் டோர், இது ஃப்ரெஞ்ச் மாடல் டோர், ஃப்ரெஞ்ச் டோரும்பாங்க. இங்கே பாருங்க, கிளாஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வென்டிலேஷன் காற்று வரும், அது ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. ஸோ ஃபுல்லாக கிரில், சேஃப்டி கிரில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பேக் பண்ணியிருக்குது. எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ஸோ பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பெட்ரூம் வாங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது, பெருசாக இருக்குது. இதுக்கும் பால்கனி இருக்குது. இங்கே பாருங்கள், அட்டாச் பாத்ரூமு. இங்கே பூரா கபோர்டு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கலரிங் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இந்த வந்து மெத்தட் வந்து கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியாக இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். இங்கே பால்கனி வந்து பெருசாக இருக்குது. பால்கனி எவ்வளோ பெரிய ஏரியா அங்கே பாருங்கள். பால்கனியில் செடிகள்லாம் வச்சிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. It's worth, completely worth. So அடுத்த நெக்ஸ்ட் பெட்ரூம் போயிடலாம். ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இது பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கபோர்டு.
விண்டோ சேஃப்டி கிரில்லோட உங்களுக்கு வென்டிலேஷன் வர்ற மாதிரி விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே க்ளோசிங்காக இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து மெயினாக வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது, காமன் பாத்ரூமாக இதுக்குண்டா. பட் அதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த தேர்ட் பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. ஸோ அப்படி வாங்க. ஸோ இது ஒரு பெரிய பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமு. மேலே உங்களுக்கு கபோர்டு க்ளோசிங்காக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூம் இருக்குது, பெருசு பாத்ரூம் பெருசாக இருக்குது, வெஸ்டர்ன் பாத்ரூமு. இங்கேயும் வந்து உங்களுக்கு சேஃப்டி கிரில்லோட விண்டோ, யூபிவிசி விண்டோ, நல்லா வென்டிலேஷன் வருது, காற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே டெரஸ் வந்துட்டோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏரியா பூரா நல்லா சில்லுன்னு காற்று வருது, சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு பார்ட்டி பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம், ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம். ஸோ எல்லாத்துக்குமே பொதுவானதான், பட் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. எஸ்பிஆர் சிட்டி Perambur. இங்கே பாருங்கள், எல்லாமே ஹை ரைசிங் டவர் தான். இனிமேல் வருங்காலத்தில் சென்னையில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸ் தான் இருக்கும். இண்டிவிஜுவல் ஹவுசஸ்லாம் ரொம்ப கம்மியாயிரும். இதுதான் வந்து இயற்கை. ஸோ இதை நம்ம பேஸ் பண்ணிவிட்டு நம்ம லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கணும். அப்பார்ட்மெண்ட்னால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதை வந்து சாக்ரிஃபை பண்ணிட்டாக்கா அப்பார்ட்மெண்ட் லைஃப் is super. விலை விவரம்லாம் சொல்ல போகிறேன், பட்டு ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. வாங்கின விலைக்கே கொடுக்குறாங்க. இருக்கக்கூடிய லொக்கேஷன் தான் ரொம்ப முக்கியங்க. Thiruvika Nagar, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில். அப்படியே நேராக ரைட்டு போனோம்னாக்கா உங்களுக்கு வந்து Perambur போயிடலாம், ரேவதி ஸ்டோர் போயிடலாம். லெஃப்ட்டு போனால் மூலக்கடை. இல்லை நம்மளுக்கு இப்படி போனோம்னா ரைட்டில் போனால் கொளத்தூர், அப்படியே நேராக போனால் ரெட்டேரி, இன்னும் போனால் அண்ணா நகர் கொரட்டூர்லாம் போகலாம். நல்லா மிடில் ஆஃப் the location. இந்த ஏரியாவில் பெரிய என்ன சிறப்பு அப்படின்னாக்கா தண்ணீர் நல்லாயிருக்கும், மழைநீர் தேங்காது, வந்து விசாரிச்சுக்குங்க. ஸோ பட் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் வந்து காமாக இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பெரிய ரிச்சான பங்களா வீடுகள் தான் இருக்குது. ஈஸியாக அக்சஸ் இருக்குது. பிக்கஸ்ட் ப்ரீமியம் பார்க்கிங் ஏரியா, அது ஒரு பெரிய சிறப்பு இல்லைங்களா? விலை வந்து ஆக்சுவல் காஸ்ட் வாங்கின காஸ்ட்டுக்கே கொடுக்குற ஓனர். என்ன அப்படின்னாக்கா 1,18,00,000 ரூபா ஆயிடுச்சு. எனக்கு அர்ஜென்ட்டாக அப்ராடு போகிறாரு, அதனால எனக்கு ஏற்கனவே நம்மளை கூப்பிட்டாங்க. பட் நான் அன்னைக்கு நான் வர்றதுக்கு தயாராக இருந்தேன். பட் அவங்க பிஸியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பிஸி ஆகிட்டேன். இந்த வீட்டை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியல. இன்னைக்கு கொண்டு வந்துருக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்துனாக்கா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்து அப்பார்ட்மெண்ட் தேடுறவங்க தான் என்னோட அருமை தெரியும், சரிங்களா? என்னடா அது இவ்வளோ விலையான்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து விசாரிச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேட்டுக்கு கிடையவே கிடையாது. 1.30 1.20க்கு மேலே தான். பட் இது வாங்கினாக்கா லாபம் தான். வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வேறு இருக்குது, இறங்கி போயிடலாம், பக்கத்துலேயே இருக்குது. ஸோ கீழே 2, அதுக்கு மேலே 2, மொத்தமே 8 வீடுகள் தான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளாட்டு. இந்த கட்டினது வந்து ராகவேந்திரா பில்டர்ஸ், ஃபேமஸான பில்டரு, ட்ரஸ்டடான பில்டரு. அது ஒரு பெரிய சிறப்பு. லோனுக்கு உங்களுக்கு போட்டுக்கலாம். Thank you. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.